மீண்டுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மழையை தாங்க ரொம்ப நாளா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நிறைய மாவட்டத்துல கனமழை தொடங்கியிருக்கு. இன்னைக்கு காலையில உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம், இருபது மாவட்டத்துல மழை வர வாய்ப்பு இருக்குன்னு. கிட்டத்தட்ட இப்பவே ஒரு பத்துல இருந்து பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து முதல் ஏழு மாவட்டத்திற்கு இரவு நள்ளிரவுல மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கும் மழை இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மழை அப்படிங்கிறது இல்ல, நாளைய தினங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகிறது. ரெடியா இருங்க. மிக கனமழை மற்றும் கனமழை வருமான்னு கேட்டா கனமழை மட்டுமே வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் மிதமான மழையும் ஒரு சில மாவட்டத்தில் கனமழையானது வெளுத்து வாங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவானது கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும்னு பார்க்கலாம். ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாததுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு தேதிகள் அறிவிப்புகள் வராமலே போயிருது. எந்த டேட்ல மழை வருது, எந்த தேதிகளை நமக்கு மழை வருகிறது, எப்போ நமக்கு மழை வரல அப்படிங்கிற தகவல் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. காரணம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காங்க. அதனால யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ நீங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மற்றவர்களுக்கு நீங்க பகிர்ந்தாதான் அவங்களும் மழை பத்தின தகவல் தெரிஞ்சிக்க முடியும். மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மழை ஆரம்பிச்சிருச்சுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கிறது. சென்னை மக்களே ரெடியா இருங்க, உங்களுக்கான அறிவிப்புகள் இதோ வந்துகிட்டே இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மக்களுக்கும் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டீங்க அப்படின்னா எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் கனமழை தீவிரமடையும். தமிழ்நாடு முழுவதுமாகவே பல்வேறு மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை எச்சரிக்கை உண்டு. இன்றைக்கு காலை நேர வானிலை அறிவிப்புகளிலும் நம்ம தெளிவா நம்ம சொல்லிட்டோம் எப்பொழுது நமக்கு மழை வருகிறது அப்படிங்கிறத. எல்லா மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம போட்டிருக்கோம் பாருங்க. இருபது மாவட்டத்திற்கு அடைமழை உறுதின்னு போட்டிருக்கோம். ஒருவேளை பார்க்கலன்னா நீங்க அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த வானிலை அறிக்கையிலையும் எங்கெல்லாம் நமக்கு இப்போ மழை வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டம், நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பதிவாகும். நீலகிரியில குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கனமழை உச்சகட்டம். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை கோயம்புத்தூர்ல. மற்ற இடங்கள்ல மழை வரும், ஆனா அது வந்து ஒரு மிதமானதுல இருந்து கனமழையா இருக்கும். தேனி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. கருமேகங்கள் சூழ்ந்து இடியுடன் கூடிய கனமழையானது பதிவாகும். தென்காசி மாவட்டங்களிலும் கருமேகங்கள் அதிக அளவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து மழை பொழிவும் ரொம்ப தீவிரமா இருக்கும். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசியில வந்து நல்ல மழை பொழிவு மாலை இரவுல எதிர்பாருங்க. எல்லாருமே பகல் பன்னெண்டு மணிக்கே மழை வரும்னு கேக்குறீங்க. ஆனா பெரும்பாலும் நமக்கு மதியம் இரண்டு மணிக்கு மேலதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மழை பொழிவுங்கிறது நிறைய இடத்துல ஆரம்பிக்கும்.
திருநெல்வேலி மாவட்டங்கள் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி அதே பகுதி தான். சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கும் திருநெல்வேலி மாவட்டத்திலும். தூத்துக்குடி மாவட்டத்துல சில இடத்துல வானம் மேகமூட்டமா இருக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமானதுல இருந்து கனமழையும் தூத்துக்குடி மாவட்டத்துல பதிவாகி இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் மழை வாய்ப்புங்க. இங்க மழை வரும், இங்க மழை வராது அப்படிலாம் சொல்ல முடியாது. மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வாய்ப்பு இருக்கு கன்னியாகுமரியில. மதுரை வந்து திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மதுரை மாவட்டத்தில் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் சிவகங்கை மாவட்டங்கள் ஒரு சில இடத்துல மிதமான மழை வரைக்கும் இருக்கும். சிவகங்கை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை பதிவாகும். கடலூர் மாவட்டம் கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஏன்னா கடலூர்ல மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்குறீங்க. கடலூர்லயும் தாங்க மழை இருக்கு. கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் விருத்தாச்சலம், நெய்வேலி, திட்டக்குடி, பெண்ணாடம், ஸ்ரீமுஷ்ணம் இந்த இடங்கள்ல நமக்கு வந்து பரவலாக மழை வாய்ப்பு இருக்கும். பகுதியா இருக்கும். கடலூர்ல வந்து மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. சில இடத்துல கனமழை பதிவாயிருக்கும், சில இடத்துல வான மேகமூட்டம், சில இடத்துல லேசானதுல இருந்து மிதமான மழை கடலூர் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இங்கெல்லாம் வந்து தஞ்சாவூர்ல பகுதியாக நிறைய மேகமூட்டங்கள் அதிக அளவு நம்ம பார்க்க முடியும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல அதிக அளவு நமக்கு மேகமூட்டங்கள் வரும். சில இடத்துல மிதமான மழையானது கண்டிப்பாக பதிவாகும். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் மிதமான மழை எச்சரிக்கை உண்டு. திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில பெரிதளவுல மழை இல்லைன்னா கூட ஓரளவுக்கு மிதமான மழையாவது இருக்கும். வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நிறைய இடத்துல கொஞ்சம் நிறைய மேகமூட்டங்கள்ல அதிக அளவு வர ஆரம்பிச்சிருக்கும். இன்னொன்னு குறிப்பான விஷயங்கள், சென்னை மற்றும் திருவள்ளூரிலும் மழை வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. சென்னை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், நகரின் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை இடியுடன் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலும் சென்னை நகர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாகும். காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த கேடிசிசி முழுவதுமாகவே பகுதியான மழை பொழிவுகள் இன்றைக்கும் நாளைக்கும் பதிவாகக்கூடும் நண்பர்களே. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மாலை அல்லது இரவில் கனமழை தொடர வாய்ப்பு இருக்கு. ஏதோ இன்னைக்கு மட்டும் அப்படியே மேகமூட்டங்கள் வந்து அப்படியே மழை கொடுத்துட்டு போக போகுதுன்னு நினைக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி மழை இருக்கு. இன்னும் எங்கெல்லாம் மழை சரியா வரலையோ, இப்ப சேலம் மாவட்டங்கள், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு பக்கம்லாம் மழை வரலன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கும் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டத்திலையும் மழை வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. பொறுமையா காத்திருங்க. ஒரே நேரத்துல அப்படியே சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே நேரத்துல மழை கொட்டி தீர்க்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மேகமூட்டங்கள் நகர்ந்து வரும். நமக்கு வந்து மழைக்கான சாதகமான சூழ்நிலை அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும் காத்திருக்கிறது. அதனால பொறுமையா இருங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் நமக்கு மழை வரும். அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரியில வந்து லேசானதுல இருந்து மிதமான மழை வர வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து பொறுமையா காத்திருப்போம். ஆனா இங்க மட்டும் மழை கிடையாதுங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் மட்டும் மழை ரொம்பவே குறைவாக இருக்கு. வானம் ஓரளவு மேகமூட்டமாக சில பகுதிகளில் காணப்பட்டாலும் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கும் வேலூர் பக்கம்லாம். அதை தொடர்ந்து இன்னும் நிறைய மாவட்டங்கள் நம்ம பார்க்கணும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதுமாகவே இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக மழை வந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நமக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருக்க போகுது தமிழ்நாட்டுல. என்னடா இது மழை வருதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாலுமே கூட இன்னொரு பக்கம் இந்த மழை முடிஞ்ச உடனேயே செம்ம வெயில் இருக்குங்க. அதுக்குதான் இந்த மழை வருதோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி நமக்கு எப்பொழுதுமே மழை உண்டு. ஆகவே இந்த வருஷமும் நமக்கு இப்போ அடுத்த கட்ட நகர்வு நம்ம போக போறோம். வெயிலுடைய தாக்கம் அடுத்த கட்ட நகர்வுக்குள்ள நம்ம போக போறோம். ஏன்னா இப்ப அடுத்த மாதம் ஏப்ரல்ல வந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் குறையாம நிறைய மாவட்டத்துல பதிவாகும். கிட்டத்தட்ட நூத்தி நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட்டுங்கிறது சராசரியாக நிறைய மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். இப்போ அதற்கு முன்கூட்டியே சில மாவட்டத்துல மழை வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த வருஷம் வெயில் ரொம்ப கொடூரமா இருக்குமோ நினைச்சு பயப்படாதீங்க. என்னதான் வெயில் வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸே அடிச்சாலும் மழை பொழிவு அதை விட ரெண்டு மடங்கு காத்திருக்குங்க. என்னதான் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடூரமா இருந்தாலும் மழை பொழிவுகள் இடைவிடாம கோடை மழை நமக்கு அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல. கவலைப்படாதீங்க. மே மாதத்துல அடுத்து வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்திலும் கோடை மழை நமக்கு மிக அதிகமாக இருக்கிறது. அதனால வெயிலுடைய தாக்கம் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் மீண்டுமாக நமக்கு பரவலாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை தொடங்கும். மாலை இரவு நேரங்கள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. பகல் நேரங்கள் வரைக்கும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் மாலை இரவுல அதிக அளவு மழை பொழிவு நம்ம பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல காணப்படும். கேரளாவுல மட்டும் மழை இல்லைங்க, தமிழ்நாட்டிலும் மழை இருக்கு. கடந்த ரெண்டு நாளா கேரளாவுல செம்ம மழைங்க. திருவனந்தபுரம், கோழிக்கோடு, எர்ணாகுளம் போன்ற பகுதிகள், திரிசூர், நிறைய இடத்துல கேரளாவுல முழுவதுமாகவே மிக கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. இதே மாதிரி மழை பொழிவு தமிழக எல்லையோர பகுதிகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல ரொம்பவே அதிகமா இருக்க போது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. தேனி, தென்காசி, அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரிலாம் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. மழை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். மற்ற மாவட்டத்திற்கும் இடியுடன் கூடிய மிதமானதிலிருந்து கனமழையும் தீவிரமடையும். நண்பர்களே, நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.